எல்லோருக்கும் அடியனுடைய நமஸ்காரம். இன்றைய உபன்யாசத்தின் தலைப்பு கலியுக தர்மம். நாமெல்லாம் இந்த கலியுகத்தில் வாழ்கிறோம். இந்த கலியுகத்துல, இப்படிப்பட்ட யுகத்துல, அதுவும் எங்க பார்த்தாலும் ஈவில், எங்கு பார்த்தாலும் பாபங்கள் நிறைய இருக்கும், அதர்மம் நிறைய இருக்கும்னு சொல்றோம். இந்த கலியுகத்தில் நாம் எப்படி வாழ வேண்டும், அதுதான் கலியுக தர்மம். இந்த உபன்யாசத்தை ஐந்து பகுதிகளாக பிரித்துக் கொள்வோம். முதல் பகுதி, கலியுகம்னா என்ன, டிஃபைன் கலியுகம், கலியுகம் என்றால் என்ன. ரெண்டாவது பகுதி, இந்த கலியுகம் எப்போது தொடங்கியது, இப்போ கலியுகம் தொடங்கி எவ்வளவு நாள் ஆயிருக்கு, இந்த கலியுகம் எப்பதான் முடியும், அப்ப இந்த கலியுகத்தின் காலக்கணக்கு என்ன, இது ரெண்டாவது பகுதி. மூன்றாவது பகுதி, இந்த கலியுகத்தின் இயல்புகள் என்ன, கலியுகம்னா எப்படி இருக்கும், இதை பத்தி நம்ம புராணங்கள்லாம் என்ன சொல்றது, இது மூன்றாவது பகுதி. நான்காவது பகுதி, ஒரு கலியுகம்னாலே தீய யுகம்ங்கிறாங்களே, ஏன் இப்படி ஒரு கெட்ட யுகத்தை பகவான் படைக்கணும்? அவர் படைக்கும் போது எல்லாமே நல்ல யுகமா படைச்சிருக்கலாம் இல்லையா? இந்த கலியுகம்னு ஒரு யுகத்தை ஏன் பகவான் உருவாக்கினான்? இது நாலாவது பகுதி. அஞ்சாவது பகுதி, இந்த கலியுகத்துல நாம வாழறோம். நாம் கிருத்த யுகத்திலும் வாழ்ந்தோம், திரேதா யுகத்திலும் வாழ்ந்தோம், துவாபர யுகத்திலும் வாழ்ந்தோம். அப்படியா? ஆமா, நாம தான் பிறவி பிணியில் சுற்றி கொண்டே இருக்கிறோம். நாம என்ன பண்ணிட்டோம், கிருத்த யுகம், திரேதாயுகம், துவாபர யுகத்துல எல்லாம் முக்தி அடைவதற்கு பகவான் எவ்வளவோ சான்ஸ் கொடுத்திருப்பான். நாம் அதெல்லாம் பயன்படுத்தி கொள்ளாமல் இருந்து விட்டோம். சரி, கலியுகத்திலேயாவது ஒரு ஜென்மா கிடைச்சிருக்கு, உபன்யாசங்கள்லாம் அனுபவிக்கிற பாக்கியம் கிடைக்கிறது, ஆச்சாரியர்கள் பெருமை தெரிகிறது, வேதத்தின் அருமை தெரிகிறது, தர்மத்தின் முக்கியத்துவம் தெரிகிறது. அப்ப இந்த கலியுகத்துல நாம் அடுத்து என்ன செய்ய வேண்டும், அன்றாட வாழ்க்கையில என்ன கடைபிடிக்கணும், இது ஐந்தாவது பகுதி. அப்போ ஒண்ணு, கலியுகம் என்றால் என்ன; ரெண்டு, இதன் காலக்கணக்கு என்ன; மூன்று, இதன் இயல்புகள் என்ன; நான்கு, ஏன் இப்படி ஒரு யுகம்; ஐந்து, நாம் என்ன செய்ய வேண்டும். வித்தவுட் ஃபர்தர் டிலே நேரா உபன்யாசத்துக்குள்ள போறோம். முதல் கேள்வி, கலியுகம் என்றால் என்ன? விஷ்ணு புராணத்தின் ஆறாவது அம்சம் கலியுகம் என்றால் என்ன என்பதற்கு விளக்கம் கொடுக்கிறது. கிருதம் திரேதா துவாபரஞ்ச கலிஷ்சேதி சதுர்யுகம் திவ்யைர் வருஷ சகசிரைஸ்து தத்வாதசபிருச்சியதே. இந்த கலியுகம்னா என்னன்னா, மொத்தம் நான்கு யுகங்கள் இருக்கின்றன. நாலு யுகத்தையும் சேர்த்து சொன்னா சதுர்யுகம் என்பார்கள். சதுகுனா நான்குன்னு அர்த்தம். நாலு யுகம் சேர்ந்தால் சதுர்யுகம்னு பேரு. அவை என்னென்ன நாலு யுகம்னா, கிருத்த யுகம், திரேதா யுகம், துவாபர யுகம், கலியுகம். நாலும் சேர்ந்தா சதுர்யுகம். இதுல முதல் யுகம் இருக்கே, அதுக்கு கிருத்த யுகம்னு பேரு. சம்ஸ்கிருதத்துல கிருத்த அப்படின்னா நன்கு செய்யப்பட்டன்னு அர்த்தம்.
எல்லாமே எதுல நன்னா இருக்கோ, பர்ஃபெக்டா இருக்கோ அதுக்கு கிருத்தன்னு பேரு. அதனாலதான் மொழியிலேயே சம்ஸ்கிருதம்னு சொல்றோம் பாருங்க அந்த லாங்குவேஜ. சம்ஸ்கிருதம்னாலே நல்ல இலக்கணத்தோடு செய்யப்பட்ட மொழின்னு அர்த்தம். அது போல கிருத்த யுகம்னாலும் நல்ல இலக்கணத்தோடு கூடிய ஒரு யுகமா, அங்க எல்லாமே தர்மப்படி இருக்குமா. இன்னொன்னு, கிருத்த என்ற சொல்லுக்கு நான்குன்னு ஒரு அர்த்தம் இருக்காம். நம்பர் ஃபோர் இருக்கு பாருங்க, அதுக்கு கிருத்தன்னு ஒரு பேர் உண்டாம். அப்போ கிருத்த யுகத்துக்கு என்ன சிறப்புன்னா, தர்மத்துக்கு நாலு கால் இருக்குமா. தர்மத்தையே ஒரு காளை மாடாக உருவகப்படுத்துகிறார்கள். காளை மாட்டுக்கு எத்தனை கால்? ஏதோ ஒரு குவிஸ்ல கேட்கிறாரு, எட்டு கால் பூச்சிக்கு எத்தனை கால்? அது போல காளை மாட்டுக்கு எத்தனை கால்? நாலு கால். தர்மம் என்பது ஒரு காளை மாடாம். அந்த தர்மத்துக்கு நாலு கால் கிருத்த யுகத்துல இருக்குமா. என்னென்ன நாலு கால்னா, தவம், தூய்மை, கருணை, வாய்மை. தவம் நம்முடைய அன்றாட அனுஷ்டானத்திலேருந்து ஆரம்பிச்சு தபஸ் பண்ற வரைக்கும் நாம என்னென்ன அனுஷ்டானங்கள் கடைபிடிக்கிறோமோ அதற்கு தபஸ், தவம் என்று பெயர். அது கடைபிடிச்சாதான் தர்மம் நிலைத்து நிற்கும். இது தர்மத்துக்கு முதல் கால். ரெண்டாவது கால் தூய்மை. உடம்பும் தூய்மையா இருக்கணும், அதை விட முக்கியமா மனசும் தூய்மையா இருக்கணும். இந்த புறந்தூய்மை அகத்தூய்மை ரெண்டும் இருக்கிறது தான் தர்மத்துக்கு ரெண்டாவது கால். மூன்றாவது கருணை. மற்ற உயிர்கள்ட்ட அன்பு காட்டணும், கருணை காட்டணும். ஒருத்தன் கஷ்டப்படுறான்னா நமக்கே வந்த கஷ்டமாக கருதி போய் உதவணும். அந்த கருணைங்கிறது தர்மத்துக்கு மூன்றாவது கால். அடுத்தது வாய்மை, சத்தியத்தை பேச வேண்டும், சத்தியத்தை கடைபிடிக்கணும், பொய் சொல்லக்கூடாது. இதுதான் நாலாவது கால். இந்த நாளையும் நாம ஃபாலோ பண்ணாதான் தர்மம் இருக்குமே ஒழிய, இன்னைக்கு என்ன பிரச்சனைனா தர்மம் தர்மம்னு எல்லாரும் பேசிட்டு போயிடுறோம். இந்த நாலுல ஒன்னாவது ஃபாலோ பண்றோமான்னா கேள்விக்குறியா போயிடுறது. அப்போ ஒவ்வொருவரும் இந்த நான்கையும் பின்பற்றினால்தான் தர்மம் என்ற காளை நிலைத்திருக்கும். அப்போ ஒரு காளை மாட்டுக்கு எத்தனை கால்? நாலு கால். கிருத்தன்னா நாலுன்னு அர்த்தம். ஏன்னா அந்த கிருத்த யுகத்துல தவம், தூய்மை, கருணை, வாய்மை என்ற நாலு காலோடு தர்மம் நிலைத்திருப்பதாலே நான்கு கால்களோடு தர்மம் இருக்கும் யுகம் கிருத்த யுகம் என்று அழைக்கப்படுகிறது. இது முதல் யுகம். இப்ப ரெண்டாவது யுகம் திரேதா யுகம். ஏன் திரேதா யுகம்னு சொல்றோம்னா, சம்ஸ்கிருதம் இங்கிலீஷ் ரெண்டுலயுமே த்ரீனா மூணுன்னு அர்த்தம். கிருத்த யுகத்துல தர்மத்துக்கு நாலு கால்னு பார்த்தோம். ஆனா அந்த நாலு கால்ல முதல் காலாகிய தவம் போயிடுத்து. மிச்சம் தூய்மை, கருணை, வாய்மைங்கிற மூன்று காலோட மட்டும். இப்போ மூணு கால் தான் காளமாட்டுக்கு இருக்குன்னா கொஞ்சம் தள்ளாட ஆரம்பிக்கும் இல்லையா? அப்படி மூன்று கால்களோடு தர்மம் எப்ப இருக்கோ அந்த யுகத்துக்கு தான் திரேதா யுகம்னு பேரு. அப்போ அதுல மூன்று கால்களோடு தர்மம் தள்ளாடின்னு இருக்கு. தூய்மை, கருணை, வாய்மை மூணு மட்டும் தான் இருக்கு. தவம் போயிடுத்து அப்படின்னா மனிதன் மெல்ல மெல்ல தபஸ் பண்றது, அனுஷ்டானத்தெல்லாம் விட ஆரம்பிக்கிறான்னு அர்த்தம்.
அதுக்கடுத்த யுகத்துக்கு துவாபர யுகம்னு பேரு. துவா துவே அப்படின்னா ரெண்டுன்னு அர்த்தம். இப்ப இன்னொரு காலம் தர்மத்துக்கு போயிடுறது. எந்த கால் அப்படின்னா தூய்மைங்கிற கால் போயிடுறது. வெளியிலயும் தூய்மை போச்சு, மனசுலயும் தூய்மை போச்சு. ஏதோ மத்தவாளுக்கு கருணை காட்டி உதவுறான், ஆனா கருணை காட்டும் போதும் மனசுக்குள்ள அழுக்கு வச்சுட்டே தான் கருணை காட்டுறான். வாய்மை ஏதோ சத்தியம்ங்கிற பேருக்கு ஏதோ பேசின்னு இருக்கான். அப்ப கருணை வாய்மைங்கிற ரெண்டு கால் மட்டும் தர்மத்துக்கு இருக்கு, இன்னும் தள்ளாட ஆரம்பிக்கிறது. அந்த பகுதியை தான் நாம துவாபர யுகம், ரெண்டு காலோடும் இருக்கும் யுகம்ங்கிறோம். அதுக்கு அடுத்தது கலியுகம்ங்கிறது வருது. கலி அப்படின்னாலே குழப்பம், சண்டை, கலகம், கான்ஃபிளிக்ட்னு அர்த்தம். இந்த கலியுகம் வந்துருத்துன்னா இன்னொரு காலும் போயிடும். எது? கருணைங்கிறதும் போயிடும். கலியுகத்துல யாரும் கருணையே காட்ட மாட்டான். அடுத்தவன் கெட்டு போனாலும் கவலையே பட மாட்டான். நான் நன்னா இருந்தா போதும்னு நினைப்பான். அங்க வாய்மைன்னு ஒன்னே ஒண்ணு மட்டும் அப்பப்ப அத்தி பூத்த மாதிரி யாராவது உண்மையை பேசுவா. அந்த வாய்மைன்னு ஒண்ணு மட்டும் மிச்சம் இருக்குமா? ரெண்டு கால் இருந்தாலாவது காளமாடு நிக்கும், ஒரு கால் இருந்தா நிக்கவே முடியாது. அதனால தர்மம் என்ற காளமாடு நிக்கவே முடியாம தள்ளாடுறது பாருங்க. அதற்குத்தான் கலியுகம் கலியுகம் என்று பெயர். ஆக முதல் யுகமான கிருத யுகத்துல தவம், தூய்மை, கருணை, வாய்மை நாலு காலோடு தர்மம்ங்கிற காளமாடு நிக்கிறது. அடுத்து திரேதா யுகத்துல தவம் போயிடுத்து, கருணை, தூய்மை, வாய்மை மூணு காலோட நிக்கிறது. அடுத்து துவாபர யுகம் வந்தது. அதிலே பார்த்தால் தூய்மை போயிடுத்து, கருணை, வாய்மை ரெண்டு காலோட நின்று இருக்கு. அடுத்து கலியுகம் வந்தது. இதுல கருணையும் போச்சு, வாய்மைங்கிற ஒற்றை காலோடு தள்ளாடி கொண்டிருக்கிறது. அப்ப நாலு கால் இருந்தா கிருத்தயுகம், மூணு கால் இருந்தா திரேதா யுகம், ரெண்டு கால் இருந்தா துவாபர யுகம், ஒரு கால் இருந்தா கலியுகம். அப்ப தர்மமே இங்க ஒன் பை ஃபோர் தான் இருக்கும். அது மட்டும் இல்ல, இதுல கால கணக்கும் எப்படின்னா கலியுகம் என்பது நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வருஷம். அப்பா என்னப்பா இவ்வளவு வருஷம் சொல்றேன்? ஆமா, கலியுகம் என்பது நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வருஷம். துவாபர, துவானா ரெண்டு இல்லையா, துவாபரம்னா கலியுகம் இன்டு டூ போட்டுக்கோங்க, எத்தனை வரும்? எட்டு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் வருஷம். அது துவாபர யுகம். அடுத்து திரேதா யுகம்னு சொல்றோமா, திரேதானா த்ரீ, கலியுகத்தை மூணால பெருக்கிக்கோங்க, பன்னெண்டு லட்சத்தி தொண்ணூத்தாறாயிரம் வருஷம் வரும். அதுதான் திரேதா யுகம். கிருத்தனா நாலுன்னு சொன்னோம் இல்லையா, கலியுகத்தை நாலால பெருக்கிக்கோங்க, பதினேழு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் வருஷம் வரும். அது கிருத்தயுகம். அப்போ ஒரு மடங்கு கலியுகம் நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வருஷம். துவாபரன்னா ரெண்டு மடங்கு எட்டு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம். திரேதானா மூன்று மடங்கு பன்னெண்டு லட்சத்தி தொண்ணூத்தாறாயிரம். கிருத்தனா நாலு மடங்கு பதினேழு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம். எல்லாத்தையும் கூட்டினா நாற்பத்தி மூணு லட்சத்தி இருபதாயிரம் வருஷம் வரும்.
அந்த நாற்பத்தி மூணு லட்சத்தி இருபதாயிரம் வருஷம் ஆனால் அதற்கு ஒரு சதுர்யுகம்னு பேரு. அதுல நாலு பங்கு கிருதயுகம், மூணு பங்கு திரேதாயுகம், ரெண்டு பங்கு துவாபர யுகம், ஒரு பங்கு கலியுகம். Four is to three is to two is to one கூட்டினா பத்து வருது இல்லையா? அதனாலதான் கலியுகம்ங்கிறது ஒண்ணு, நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம், டோட்டலா பத்து, நாற்பத்தி மூணு லட்சத்தி இருபதாயிரம் என்று இந்த கணக்கு ஏற்பட்டிருக்கிறது. அப்ப கலியுகம்னா தர்மம் ஒரு காலோடு நிற்கக்கூடிய யுகம் கலியுகம். நாற்பத்தி மூணு லட்சத்தி இருபதாயிரம் வருஷம் கணக்கு கணக்குல நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வருஷம் இருக்கக்கூடியது கலியுகம். கலி என்றாலே கான்ஃபிளிக்ட், குழப்பம், சண்டைன்னு அர்த்தம். எப்போதுமே ஒரு கலகமும் குழப்பமும் இருக்கக்கூடிய காலம் அதுதான் கலியுகம் என்பது கலியுகத்துக்கான டெபினிஷன். இப்ப ரெண்டாவது பகுதிக்கு வருவோம். இந்த கலியுகம் எப்ப தொடங்கியது, இப்ப எவ்வளவு காலம் ஆயிருக்கு, இன்னும் எவ்வளவு காலம் இந்த கலியுகம் இருக்கும், அதை நாம் இப்போது தெரிந்து கொள்வோம். ரெண்டாவது பகுதி, இந்த கலியுகம் எப்ப ஆரம்பிச்சதுன்னா, இதை பாகவத புராணம் சொல்கிறது. யாவத் ச பாத பத்மாபியாம் ஸ்பிருஷன் ஆஸ்தே ரமாபதிஹி தாவத் கலிர்வை பிருத்திவீம் பராக்ராந்தும் நசாசகத்து. கண்ணபிரான் துவாபர யுகத்தின் இறுதியில அவதாரம் பண்ணார். இது நம்ம எல்லாருக்கும் தெரியும். துவாபர யுகத்தின் இறுதியில கிருஷ்ணாவதாரம். கிருஷ்ணன் அவதரித்து அவதாரத்தை நிறைவு செய்வதற்கு முன்பே கலியுகம் தொடங்கிடுதான். கிருஷ்ணன் பூமியில் தோன்றி துவாபர யுகத்தின் இறுதியில அவதாரத்தை பூர்த்தி பண்றதுக்கு முன்னாடியே கலியுகம் தொடங்கிவிட்டது. ஆனா தொடங்கினாலும் அந்த கலி புருஷனால உள்ள நுழைய முடியலையா? ஏன்னா பூமியில கண்ணன் திருவடியை பதித்து எழுந்தருளி இருக்கிறான். கலி புருஷன்கிறவன் யாருன்னா இந்த கலியுகத்தோட பர்சனிபிகேஷன், கலியுகத்தின் உருவகம். இதுல எதெல்லாம் நாம ஈவில், கெட்டதுன்னு சொல்றோமோ அதன் வடிவம் தான் கலிபுருஷன். இப்போ கண்ணபிரான் பூமியில் திருவடி பதித்து எழுந்தருளி இருப்பதால் அவனுக்கான காலம் வந்தாலும் கலிபுருஷனால உள்ள நுழைய முடியலையாம். அதை பாகவத புராணம் சொல்கிறது. அதனால அவன் என்ன பண்ணானா, கிருஷ்ணன் வைகுண்டம் போற வரைக்கும் காத்திருக்கான். தனக்கான காலம் வந்த பின்னும் உள்ளே நுழையாமல் கண்ணன் வைகுண்டம் போற வரை காத்திருந்தான். கண்ணன் புறப்பட்டு வைகுண்டம் போனதுக்கு அப்புறம் இவன் பூமிக்குள்ளே நுழைவதுன்னு திட்டமிடுகிறான். அதே சமயம் நேத்து மகாபாரதம் பார்த்தோம் இல்லையா, கண்ணபிரான் புறப்பட்டு வைகுண்டம் சென்றவாறே பாண்டவர்களும் பூமியிலேருந்து புறப்பட்டுடுறா. என்ன பண்ணார் தர்மபுத்திரர், தங்களின் ஒரே வாரிசான பரீட்சித்து மகாராஜாவுக்கு பட்டாபிஷேகம் பண்ணிட்டு இவா புறப்படுறா. பரீட்சித் மகாராஜா பாண்டவர்களின் பேரன், அவன் தர்மப்படி நல்ல ஆட்சி புரிந்து வந்தான். அந்த பரீட்சித்தோட ஆட்சி காலத்துல ஒரு நாள் திக்விஜயம்னு எல்லா பகுதிகளுக்கும் அவன் செல்கிறான். அப்போ சரஸ்வதி நதியின் கிழக்கு கரைக்கு போனான் பரீட்சித்து. அங்க ஒரு காட்சியை கண்டான் பரீட்சித். இதுதான் கலிபுருஷன் உள்ளே நுழையக்கூடிய அந்த காட்சி.
என்ன காட்சின்னா, ஒரு வேடன் ஒருத்தன் கையில நாலு கத்தியோட நின்னுட்டு இருக்கான். ஒரு காளமாடு இருக்கு, அதன் கால்களை வெட்டிண்டே வரான். முதல் கத்தியால முதல் காலை வெட்டினா, ரெண்டாவது கத்தியால ரெண்டாவது காலை வெட்டினா, மூணாவது கத்தியால மூணாவது காலை வெட்டினா, நாலாவது கத்தியால நாலாவது காலை வெட்ட போனா பரீட்சித்து நிறுத்துறான்னு போய் தடுத்தான். என் ஆட்சியில ஒரு மாடை வெட்டுவதா, அதுவும் அநியாயமா நாலு விதவிதமான கட்சி கத்திய வச்சு நாலு காலை வெட்டுவதா, என் ஆட்சியில் இப்படி ஒரு அநியாயமா, இதோ தடுக்கிறேன் என்று பரீட்சித்து போனா அந்த வேடனை தடுத்தான். தடுத்துட்டு பார்த்தாதான் பரீட்சித்துக்கு புரிஞ்சுது, அந்த வேடன் சாதாரண வேடன் கிடையாது, அவன் தான் கலிபுருஷன், கலியுகத்தின் வடிவம் உள்ள நுழைஞ்சுட்டான். ஒரு காளமாட்டை வெட்டினானே, அது யாரு? இந்நேரம் புரிஞ்சிருக்கணுமே. தர்ம தேவத்தை ஆரம்பத்திலேருந்து சொன்னா இல்லையா, தர்மம்ங்கிறது ஒரு காளமாடு, நாலு கால் இருக்கும்னு. அந்த தர்மத்தின் நாலு காலை தான் ஒவ்வொன்றாக வெட்டி கொண்டே வருகிறான் கலிபுருஷன். வெயிட், நீங்க ஒரு கேள்வி கேட்கணும். அதுவே துவாபர யுகத்தின் இறுதி தானே, அப்ப அந்த மாட்டுக்கு எவ்வளவு கால் இருக்கும்? ரெண்டு தான் இருக்கும். அதுலயும் ஒண்ணு அவன் வெட்டிட்டு கலியுகத்துல ஒரு காலோட விடணும். ஆனா பாகவதம் என்ன சொல்றது, நாலு கால் இருந்தது, இவன் நாலு கத்தியோட வந்தான், ஒவ்வொரு கத்தியால் ஒவ்வொரு காலை வெட்டினாங்கிறது. அது எப்படி சாத்தியம்? கிருஷ்ணன் அவதாரம் பண்ணதுனால என்ன பண்ணிட்டானா, தர்மத்துக்கு நான்கு கால்களும் மீண்டும் முளைக்கும்படி பண்ணிட்டான் கிருஷ்ணன். அதனால துவாபர யுகத்தின் இறுதியில கண்ணன் பூமியில் எழுந்தருளி இருந்து துஷ்டர்களை அழித்து நல்லோர்களை காத்து தர்மத்தை வளர்த்து தர்மத்துக்கு நாலு கால் இருக்கும்படி பண்ணிட்டு போயிருக்கான். இப்ப கலிபுருஷன் என்ன பண்றான், ஒவ்வொரு காலா வெட்டுறான். முதல் கால் என்ன? முதல் கால் தவம். அதுக்கு என்ன பண்ணானா, கர்வம்ங்கிற கத்தியால தவம்ங்கிற காலை வெட்டினானா. ரெண்டாவது கால் என்னன்னா தூய்மை. அந்த தூய்மைங்கிற காலை காமம்ங்கிற கத்தியால வெட்டினானா. அடுத்து கருணைன்னு ஒரு கால் இருக்கு, அதை என்ன பண்ணானா மயக்கம்ங்கிற கத்தியால வெட்டினானா. அடுத்து உண்மைன்னு ஒரு கால் இருக்கு, வாய்மைன்னு, அதை பொய்மை என்ற கத்தியால வெட்டுறானா. இதுக்குள்ள எவ்வளவு பெரிய தத்துவம் இருக்கு பாருங்க. தவம் என்பது முதல் கால், அதை கர்வம் என்ற கத்தியாலே வெட்டினான். ஏன் அப்படி பண்றான்னா, தவம்னா நாம் அன்றாடம் பண்ணக்கூடிய அனுஷ்டானம்னு அர்த்தம். அன்றாடம் நாம ஒரு காலை எழுந்து நீராடி இறைவனுக்கு செய்யக்கூடிய பூஜைகள்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லாமே தவம்ங்கிற அந்த கேட்டகரியில வரும். நம்மை வருத்தி கொண்டு என்ன பண்ணாலும் தபஸ் தான். ஒரு நாள் விரதம் இருந்தோம்னா அதுவும் ஒரு தபஸ் தான். இந்த தவம்ங்கிறது எப்ப போகும்னா, எந்த கத்தியால வெட்டினா, கர்வம். அப்படின்னா கர்வம் உள்ளுக்குள்ள வந்துருத்துன்னா தவத்தை இழந்து விடுவோம். நாம கர்வம் இல்லாம பணிவோட இருக்கிற வரைக்கும் சாஸ்திரம், சம்பிரதாயம், அனுஷ்டானம், தபசு எல்லாம் ஃபாலோ பண்ணுவோம். கொஞ்சம் கர்வம், நான் யார் தெரியுமா, நான்லாம் எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா அப்படின்னு நினைச்சுட்டா பண்ண வேண்டிய தவத்தை அனுஷ்டானத்தை விட்டுடுவானா. பாருங்க எவ்வளவு பெரிய தத்துவம்னு. கர்வம் என்ற கத்தியை வைத்துக் கொண்டு தவம் என்ற முதல் காலை வெட்டிட்டான். அடுத்து ரெண்டாவது காலாக இருப்பது தூய்மை. உடம்பும் தூய்மையா இருக்கணும், மனசும் தூய்மையா இருக்கணும். அதுக்கு என்ன கத்தி கொண்டு வந்தானா, காமம், ஆசை.
ஆசை மட்டும் வந்ததுன்னு வச்சுக்கோங்க, உடம்பும் அழுக்காயிடும், மனசும் அழுக்காயிடும். ஆசைங்கிற கத்தியை வச்சுட்டு இவன் தூய்மைங்கிற காலை வெட்டிடுறான். அடுத்து மூணாவது கால் என்னன்னா கருணை. எல்லா உயிர்ட்டையும் கருணை காட்டுவது. அதை வெட்ட என்ன பண்ணா மயக்கம்னு ஒரு கத்தியை கொண்டு வந்தானா. அதாவது மனசை குழப்புறது, மயக்கி விட்டுடுறது. இப்போ நம்ம மனசு தெளிவா இருந்ததுன்னா இன்னொருத்தன் கஷ்டப்பட்டா அவன்கிட்ட கருணை காட்டுவோம். நாமே ஒரே குழம்பி போய் ஒரே சந்தேகம், குழப்பம், டென்ஷன்ல இருந்தோம்னா ஒருத்தன் ஏதாவது உதவினா போடா நானே ஆயிரத்தெட்டு பிரச்சனையில இருக்கேன், எங்கிட்ட உதவி கேட்டு வரியா போடான்னு விரட்டிடுவோம். அப்போ மனசுக்குள்ள சந்தேகமும் குழப்பமும் மயக்கமும் வந்துருத்துன்னா கருணை காட்ட மாட்டோம். நாலாவது உங்களுக்கே புரியும், பொய்ய வச்சு உண்மையை அடிக்கணும். அதனால பொய்மைங்கிற கத்தியை வச்சு வாய்மைங்கிற காலையும் அவன் ஒரு காலை கூட விட்டு வைக்கல. பொதுவா கலியுகத்துல ஒரு காலாவது மிச்சம் இருக்கணும். இவன் நாலாவது காலையும் வெட்ட பார்க்கிறான். அப்ப கர்வம் என்ற கத்தியாலே தவம் என்ற காலை வெட்டிட்டான். கண்ணன் அருளால் முளைத்த கால் அது, வெட்டிட்டான். அடுத்தது என்ன பண்ணான், காமம்ங்கிற கத்தியாலே தூய்மைங்கிற காலையும் வெட்டிட்டான். மயக்கம்ங்கிற கத்தியாலே கருணைங்கிற காலையும் வெட்டிட்டான். இப்போ பொய்ங்கிற ஒரு கத்திய கையில வச்சுட்டு இருக்கான். வாய்மைங்கிற காலையும் வெட்ட பார்த்தான். பரீட்சித்து பார்த்தான், என்னடா அநியாயம் பண்ற, என் ராஜ்யத்தில் தர்மத்துக்கு ஒரு கேடா, ஏ கலிபுருஷா, நான் உன்னை கொல்கிறேன், என் கத்தியால உன்னை வெட்டிடுறேன்டா, நீ உன் கத்தியால் தர்மத்தை வெட்டுவதற்கு பதில் என் கத்தியால் உன்னை வெட்டுகிறேன்னு பரீட்சித்து கத்திய உருவினா. கலிபுருஷன் பரீட்சித்து கால்ல விழுந்தான், சரணாகதி பண்ணிட்டான். என்ன கொல்லாத ராஜா அப்படின்னு கால்ல விழுந்து சரணாகதி பண்ணிட்டான். சாஸ்திரப்படி ஒருத்தன் கால்ல விழுந்துட்டான், சரணாகதி பண்ணிட்டான்னா அவனை கொல்லக்கூடாது. வேதம் சொல்றது, தஸ்மாதபி வத்தியம் பிரபன்னம் ந பிரதிப்பிரயச்சந்தி. ஒருத்தன் கொல்லத்தக்கவனாக இருந்தாலும் கால்ல விழுந்து சரணாகதின்னு சொல்லிட்டான்னா அவனை கொல்லக்கூடாது. அதனாலதான் சரணாகதி ரொம்ப பவர்ஃபுல். நாமும் எத்தனையோ பாபங்கள் இதுவரை பண்ணியிருந்தாலும் இந்த நொடி பகவான் திருவடியில விழுந்து பகவானே தஞ்சம்னு சொல்லிட்டா பகவான் அதுக்கப்புறம் நம்மளை தண்டிக்க மாட்டான், காப்பாத்துவான், அனுகிரகம் தான் பண்ணுவான். இது எல்லாருக்கும் பொதுவான விதி. கலிபுருஷன் பரீட்சித்து கால்ல விழுந்தான், சரணாகதி பண்ணான். பரீட்சித்து பார்த்தான், நீ கால்ல விழுந்துட்ட உன்னை கொல்ல மாட்டேன், அப்படியே ஓடி போயிடு, என் ராஜ்யத்துல நீ இருக்கக்கூடாது, நீ வந்தா இன்னும் என்னென்ன பண்ணுவேன்னு தெரியும், இந்த கலியுகம் எங்களுக்கு தேவையில்லை, கலிபுருஷன் தேவையில்லை, ஓடி போயிடுமா. கலிபுருஷன் சொன்னா, என்ன ஓடுன்னு சொன்னா எங்க போவேன், இது எனக்கான காலம் இல்லையா, இது இயற்கை நியதி இல்லையா, கிருத்தயுகம் திரேதாயுகம் துவாபர யுகம் ஆச்சுன்னா அடுத்து கலியுகம் என்பது வர வேண்டாமா, இது எனக்கான காலம், என்ன ஓடிப்போன்னு சொன்னா எப்படி, எனக்கு இடம் தாருங்கள்னு கேட்டான். அப்போ பரீட்சித் என்ன சொல்றான், நன்றாக குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். பரீட்சித்து சொல்றான், என் நாடு முழுக்க நீ இருக்கக்கூடாது, நான் உனக்கு பத்து இடம் கொடுத்துடுறேன், அங்கே மட்டும்தான் நீ இருக்கணும் தான். அதனால நிறைய பேர் என்ன சொல்லிடுறாங்க, பண்ற தப்பெல்லாம் பண்ணிட்டு இது கலியுகம் அதனால தப்பு பண்ணோம் அப்படிலாம் கிடையாது.
நாம நன்னா பகவானுடைய சரித்திரங்களை கேட்டுண்டு, பாகவதம் போன்ற புராணங்களை கேட்டுண்டு, ஆழ்வார் பாசுரங்களை சேவிச்சுட்டு, பெருமாளை அனுபவிச்சுன்னு ஜம்முன்னு இருந்தோம்னா, இந்த மாதிரி சத்சங்கத்துல உட்கார்ந்து இருந்தோம்னா கலியுகம் நம்ம கிட்டக்கவே வராது. எங்கெங்கெல்லாம் சில தவறான விஷயங்கள்ல ஈடுபடுறாளோ அங்க மட்டும்தான் நீ இருக்கணும்னு பத்து இடங்கள் பரீட்சித் மகாராஜா கலிபுருஷனுக்கு கொடுக்கறான். அது என்னென்ன பத்துன்னா குறித்து கொள்ளுங்கள். முதல் இடம், எங்க சூதாடுகிறார்களோ, கேம்பிளிங். அது ஆன்லைன் இதுவா இருந்தாலும் சரி, அது ஒரு விளம்பரம் எல்லாம் நிறைய வருது, ஆன்லைன் ரம்மியா, அந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் சூதாடுறாளோ சூதாடக்கூடிய இடத்துல போய் இருந்துக்கோ. ரெண்டு, மது அருந்தக்கூடிய இடத்திலே போய் இருந்து கொள். மூன்றாவது, நல்லொழுக்கம் இல்லாமல் தீய ஒழுக்கம், ஒருவனுக்கு ஒருத்தின்னு வாழாமல் தப்பான உறவுகள்ல யார் வாழறாளோ அப்படிப்பட்டவர்கள்ட்ட போய் இரு. நான்காவது, ஜீவஹிம்சை, இன்னொரு உயிரை யார் ஒருத்தன் துன்புறுத்துறானோ அவங்கிட்ட போய் இருந்துக்கோ. அஞ்சாவது, பணத்தாசை யார்கிட்ட ரொம்ப ஜாஸ்தியா இருக்கோ அந்த பணத்தாசை பிடிச்சவன்ட்ட போய் இருந்துக்கோ. ஆறாவது, யார் ஒருத்தன் பொய்யே பேசின்னு இருக்கானோ அந்த பொய் பேசுறவன்ட்ட போய் இருந்துக்கோ. ஏழு, யார் ரொம்ப கர்வத்தோடு, சில பேர் எப்ப பார்த்தாலும் தலையை நிமித்தி வச்சுன்னு கர்வத்தோடயே இருப்பா, அப்படிப்பட்ட கர்வம் கொண்டவன்ட்ட போய் இருந்துக்கோ. எட்டாவது, காமம், யார்கிட்ட ஆசை காமம் ஜாஸ்தியா இருக்கோ அவன்கிட்ட போய் இருந்துக்கோ. ஒன்பது, கோபம், சில பேர் தொட்டதுக்கெல்லாம் கோபப்படுவா, அப்படிப்பட்ட கோபக்காரன்ட்ட போய் இருந்துக்கோ. பத்தாவது, காரணமே இல்லாம பகைமை பாராட்டுறாளே அப்படிப்பட்ட விரோதம் பகைமை பாராட்டுவோரிடம் போய் இருந்து கொள். இந்த சோசியல் மீடியால நிறைய பாக்குறோம் பாருங்க, யாரையா திட்டின்டே இருப்பா, அவ எதுக்கு திட்டுறானே தெரியல. அதுவும் இப்பெல்லாம் பாருங்க, ஃபேக் ஐடின்னு ஓபன் பண்ணி வச்சுட்டு ஒருத்தர் சம்பந்தமே இல்லை, என் போட்டோவெல்லாம் போட்டு என்ன திட்டிருந்தார். நான் பார்த்தேன் இவருக்கும் நமக்கு சம்பந்தமே இல்லையே, நம்மள எதுக்குடா இவர் போட்டோ போட்டு திட்டுறார், அதுவும் பார்த்தா யாரோ ஃபேக் ஐடி வேற. அந்த மாதிரி இந்த சோசியல் மீடியால எல்லாம் பார்த்தா தேவையில்லாத பகைமை பாராட்டுவா, அவள்கிட்ட எல்லாம் போய் இருந்துக்கோ, பரீட்சித்து கலிபுருஷன் அனுப்பி வச்சுட்டான், நீ போய் அவ பக்கத்துல உட்காந்துக்கோன்னு. அப்போ பத்து இடங்கள், சூதாடக்கூடிய இடம், மது அருந்தும் இடம், தீய ஒழுக்கத்தோடு வாழும் இடம், ஜீவஹிம்சை பண்ணும் இடம், பணத்தாசை நிறைந்த இடம், பொய் பேசும் இடம், கர்வம் மிக்கவனாக இருப்பவன், காமம் அதிகமாக கொண்டவன், அதிகமாக கோபப்படுபவன், தேவையில்லாமல் பகைமை பாராட்டுபவன், இந்த பத்து இடங்களில் மட்டும்தான் இருக்கணும், இது தவிர நீ வேறுக்கும் இருக்கக்கூடாதுன்னு கலிக்கு பத்து இடங்கள் கொடுத்தான் பரீட்சித்து. அந்த நாள் முதல் இந்த இடங்களில் கலிபுருஷன் வசிக்க தொடங்கினான். அப்போதுதான் கலியுகம் தொடங்கியது. அது எப்போன்னா three one zero two B C, கிமு மூவாயிரத்தி நூத்தி ரெண்டாவது வருஷம். ஏன்னா இங்கிலீஷ்ல கிமு மூவாயிரத்தி நூத்தி ரெண்டுன்னா புரியாது, தமிழ்ல three thousand one hundred and two பிசின்னா எல்லாருக்கும் புரிஞ்சிடும், அப்படிதானே? அதனால மூவாயிரத்தி நூத்தி ரெண்டு, three one zero two B C, அப்போதுதான் இந்த கலியுகம்ங்கிறது தொடங்கிது. அது தொடங்கி இப்ப எவ்வளவு வருஷம் ஆயிருக்கு? அங்க ஒரு மூவாயிரத்தி நூத்தி ரெண்டு, இங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, அப்போ ஐயாயிரத்தி நூத்தி இருபத்தேழு வருஷம். அதனால கலியுகம் தொடங்கி ஐயாயிரத்தி நூத்தி இருபத்தேழு வருஷம் ஆயிருக்கு. அப்ப கலியுகம் இன்னும் எவ்வளவு இருக்கு? ஆஹ் மொத்தம் நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வருஷம்.
அதனால சுமார் நாலு லட்சத்தி இருபத்தேழாயிரம் வருஷம் இன்னும் மிச்சம் இருக்கு. சுமார் ஐயாயிரம் வருஷம் தான் தாண்டி இருக்கு. கரெக்டா ஐயாயிரத்தி நூத்தி இருபத்தேழு வருஷம். அப்போ த்ரீ ஒன் ஜீரோ டூ பிசில கலியுகம் தொடங்குறது. ஐயாயிரத்தி நூத்தி இருபத்தேழு வருஷம் ஆயிருக்கு. இன்னும் சுமார் நாலு லட்சத்தி இருபத்தேழாயிரம் வருஷம் இருக்கு. அதுக்கப்புறம் தான் கல்கி அவதாரம். அதனால கல்கி அவதாரம்ங்கிறது இப்போது கிடையாது.